சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே கொடைக்கானல்ல இருந்து எல்லாரும் ஊருக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தா தமிழ் பேக் எடுத்துட்டு வெளியே கிளம்பவும் ராஜாங்கம் சொல்கிறாரு, அம்மா தமிழ் நில்லுமா, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இல்லை மாமா நான் எப்போவுமே வெளியே தானே தங்குவேன், அதான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடியே கூறுகட்டவளே, அன்னைக்கு தானடி நான் உங்ககிட்ட சொன்னேன் சேது ரூமில் தங்கலாம், ராஜாங்கமும் சரி சொல்லிட்டானே, இப்போ மறுபடியும் பேக் எடுத்துட்டு அந்த கொட்டகைக்கு போகிற, உனக்கு என்னடியே அறிவு கெட்டு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அது இல்லை அம்மாச்சி, அன்னைக்கு மழை பெஞ்சிச்சு, அதனால் நீங்கள் என்ன அவங்க ரூமில் தங்க சொன்னீங்க, இப்போ தான் மழையே பெய்யலையே, நான் என் இடத்துக்கு போகிறது தானே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், அப்போ ராஜாங்கம் சொல்கிறாரு, இங்கே பாருமா தமிழ், அன்னைக்கு மழை பெஞ்சது ஒரு காரணமாக இருக்கலாம், ஆத்தாவும் உன்னைய சேது ரூமில் தங்க சொன்னதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் நான் இப்போ மனசார சொல்கிறேன், நீ இனிமேல் சேது ரூமில் தான் தங்கலாம், நீ வாயும் வயிறுமா இருக்க, என்னைக்கு உன் உசுரையும் உன் வயிற்றுல வளர்கிற பிள்ளை உசுரையும் பெருசாக நினைக்காம சேதுக்காக நீ காட்டுக்குள்ளே போனியோ அப்பயே உன் மேலே இருந்த கோபம் எல்லாம் குறைஞ்சிருச்சுமா, அதனால் நீ சேது ரூம்லேயே தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. இதை கேட்டதும் சேதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. வேகமாக வந்துட்டு சாவித்ரி என்னென்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி கேட்கவும், இங்கே பாரு சாவித்ரி, எனக்கு எல்லாம் தெரியும், ஆயிரத்தையும் யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, அப்போ என் பிள்ளைக்கு ஒரு நியாயம், உங்கள் பிள்ளைக்கு மட்டும் ஒரு நியாயமா மாமா? அது என்ன மாமா ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்கிறீங்க? அப்போ போஸையும் நீங்கள் மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க வேண்டியது தானே, என் பிள்ளை மட்டும் என்ன அவுட் ஹவுஸில் இருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்டதும், இங்கே பாரு ஈஸ்வரி, தமிழ் பண்ண காரியமும் போஸ் பண்ண காரியமும் ஒன்றா. தமிழ் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக பயந்து போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணது எனக்கு பிரச்சனையாச்சு. ஆனால் போஸ் என்ன பண்ணான், போதை பொருள்னு தெரிஞ்சுமே அதை நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம்னு தெரிஞ்சுமே அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே மறைச்சி வேற வச்சிருக்கான். இதில் நீ அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவன் அங்கேயே தங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அது எப்படி மாமா இம்புட்டு பெரிய காரியத்தை பண்ண தமிழையே நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்க? நீங்கள் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்கல்ல ஜெயிலில் பட்ட அசிங்கத்தை என்னால் மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு டாக்டர் எல்லாம் கூட வீட்டுக்கு வந்தார், உங்களுக்கு நெஞ்சு வலியெல்லாம் வந்துச்சு, அப்படிப்பட்டவளையே கூட நீங்கள் மன்னிச்சு உங்கள் பையனோட சேர்த்து வச்சிருவீங்க. ஆனால் என் பிள்ளை மட்டும் காலாகாலத்துக்கும் அந்த அவுட் ஹவுஸ்லேயே கிடக்கணுமா? இந்த வீட்டில் எப்படி ராஜா மாதிரி வளர்ந்துட்டு இருந்தவன் இன்னைக்கு அந்த ஓட்டு அவுட் ஹவுஸில் இருக்கான். இதெல்லாம் என் பிள்ளைக்கு தேவையா மாமா? அப்போ என் பிள்ளைக்கு மன்னிப்புன்றதே கிடையாதா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேசவும், இங்கே பாரு ஈஸ்வரி, நான் எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான். வாயும் வயிறுமா தமிழ் இருக்கிற காரணத்தினாலையும் தன்னுடைய உசுரை பெருசாக மதிக்காமல் சேதுக்காக காட்டுக்குள்ளே போன காரணத்தினாலையும் தான் அந்த பிள்ளை மேலே இருந்த கோவம் எனக்கு குறைஞ்சிருக்கு. அதனால் சேது ரூமில் தமிழ் தங்குறதுக்கு என் முழு சம்மதமும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
போஸ் இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னா அவன் கொஞ்சமாவது திருந்தி நடக்கணும். அவன் என்னைக்கு திருந்தி நான் பார்க்கும்போது நல்ல விதமாக தெரிகிறானோ அன்னைக்கு தான் அவனை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளேயும் சேர்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போதான் பார்த்தா அப்பத்தான் அடியே ஈஸ்வரி, என்ன என் பிள்ளையை எதிர்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? என் பிள்ளை ஒரு முடிவு எடுத்தான்னா அதில் 1008 காரணம் இருக்கும். அவன் சரியான முடிவு தான் எடுப்பான். இவளை தங்க சொன்னதுக்கு காரணம் அவன் சரியாகத்தான் சொல்லியிருக்கான். உன் பிள்ளைய வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொன்னதுக்கும் அவன் சரியாக தான் காரணம் சொல்லியிருக்கான். இதுக்கு மேலே இதை பற்றி நீ இந்த வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க கூடாது, போங்கடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் பார்த்தா எல்லாத்தையும் விரட்டி விடவும் இங்கே ஈஸ்வரி கிடந்து பொசு பொசுன்னு பொங்கிக்கிட்டு கிடக்கு. அப்போ இந்த ராசாங்கத்துக்கு தன்னுடைய பிள்ளை மட்டும் நல்லா இருக்கணும், என் பிள்ளை எக்கேடு கெட்டாவது கெட்டு போகணும், இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா பல்ல கடிச்சிட்டு கிடக்குது.